ஹலோ நேயர்களே, இங்கே பாருங்கள், கிராமத்துக்கு வந்திருக்கோம். கிராமம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் வந்து கழனி பாருங்க, விவசாயம் நட்டிருக்காங்க. கழனி நட்டிருக்காங்க கழனி நட்டிருக்காங்க விவசாயம். பார்க்கலாம் வாங்க. ஓகே, போகலாம். இங்கே பாருங்கள், விவசாயம் எங்கள் எங்கள் ஊர் சொந்த ஊர் இது. சொந்த ஊருக்கு நாங்கள் வந்திருக்கோம். விவசாயம் பாருங்கள், எல்லாம் நட்டிருக்காங்க நடுவெல்லாம். இப்போ நான் உங்கள்ட்ட வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள். போதும், ஓகே. விட்டு விட்டுங்க. இங்கே பாருங்கள், நம்ம போகிறோம், கிளம்புறோம். என் ஃப்ரெண்டு, உங்களுக்கு தெரிஞ்சவர், சொந்தக்காரு, ரெண்டு பேரும் நம்ம போகிறோம். விவசாயம் நலமாக இருக்காங்க பாருங்கள். கழனி குருவை, குருவை நெல்லுன்னு சொல்லுவாங்க. அது குருவை தானே? இது குருவை, குருவை நெல்லுன்னு சொல்லுவாங்கள்ல?
ஆமாம், குருவை கதிர் வந்து
ஆமாம், இதோ வந்துடுச்சு. என்ன நெல்லுன்னு தெரியல, எல்லாம் போடுவாங்க, எல்லாமே எல்லாம் கலந்து போடுவாங்க நெல்லாம். இது டெல்டா விவசாயம். இது வடமலை பகுதி, தஞ்சாவூர் மாவட்டம், நாகப்பட்டினம், நாகூர் பக்கத்தில் வடகுடி, பெருங்கலூர், பெருங்கடம்பலூர், வடகுடி, வடகரை, கோகூர் வடகரை கிராமத்தில் நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஓகே
தம்பி வடகரை நேரம் தானே?
ஓகே. அப்படியா? இந்த ஏன் நீங்கள் எடுங்க, போ வாங்க, உட்காருங்க உட்காருங்க, போகலாம். ம் ஓகே நேயர்களே, இங்கே அப்புறம் ரோட்டை காட்டுங்க. நம்ம போகிற ரோடு பார்க்கணும், அவங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி காட்டுங்க. போ எங்கள் ஊர் தான் விவசாயம். இங்கே பாருங்கள் கழனி, வாய்க்கால் பாருங்கள், வாய்க்கால் தண்ணி. ம் ம் இங்கே பாருங்கள், பார்ப்போம். இன்னும் பக்கத்தில் போயிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் வீடெல்லாம் அனுப்பி விட்றேன். பாருங்கள், வாங்க நேயர்களே. இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்திருக்கோம். எங்கள் ஊர் இதுதான், எங்கள் ஊர் வடகரை. அங்கே பாருங்கள், வடகரை பாருங்கள். நான் படித்த ஸ்கூல் தான் பாருங்கள், இதுதான் படித்த ஸ்கூலு. நான் படித்த ஸ்கூலு இதுதான். இங்கே தான் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரையும் படித்தேன் இந்த ஸ்கூலில். தெரியுதுங்களா இந்த ஸ்கூலு பாருங்கள். இதுதான் எங்கள் ஊர் வடகரை. எல்லாம் பாருங்கள், எல்லாம் வந்து கழனி வச்சு நட்டுருக்காங்க எல்லோரும். ம் வாங்க, பிடிங்க, அப்படியே போகலாம். அப்படியே பிடிச்சி போங்க. இந்த சைடு இப்படி பிடிங்க, இந்த சைடு போகலாமா?
ம் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை, ஆனில் தான் இருக்குது. அப்படி ட்ரிப்பு வைங்க முன்னாடி இப்படி பிடிங்க.
ஃப்ரண்டில் வைக்கவா? சைடை காட்ட தெரியும்.
ஆ சரி, போகலாம். ஸ்கூலை காட்டுங்க. இதான் ஸ்கூலு, நான் படித்த ஸ்கூலு. இதை பாருங்க, படித்த ஸ்கூல் நான் இதுதான். ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரையும் நான் படித்தேன் இந்த ஸ்கூலில். இந்த ஸ்கூல் தான் படித்த ஸ்கூலு.
வீடு காட்டவா?
ஸ்கூலில் காட்டுங்க. ஓகே பாருங்கள், ஊருக்கு வந்துருக்கோம். வடகரை எங்கள் ஊர் தான். வாங்க, கோயில் மதுரை வீரன் கோயில் எங்களுது குலதெய்வம். குலதெய்வம் மதுரை வீரன் கோயில் போய்ட்டு விளக்கு ஏற்ற போகிறோம். போகலாம் வாங்க. குலதெய்வம் மதுரை வீரன் கோயில் இங்கே தான் இருக்குது எங்களுது. ம் வேண்டாம், இங்கே பிடிங்க. ஐயோ சரி வாங்க போகலாம் வாங்க.
ம் வாங்க, வந்தாச்சு. கோயில் வீடு வந்தாச்சு. ஆ கொடுங்க. ம் ம் போதும் போதும் போதும்.